இந்த உலகத்தோட மிக பயங்கரமான மிகப்பெரிய உயிரினங்களுடைய வரிசையில் அதுவும் கடலை சேர்ந்த உயிரினங்களை பார்த்தோம்னா தவிர்க்க முடியாத ஒரு இடத்த மெகலோடானும் மோசோசோரஸும் பிடிச்சிருக்கும். இந்த உயிரினங்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் இந்த உலகத்தில் வாழ்ந்துச்சு. அதுங்க வாழ்ந்த அந்த பர்டிகுலர் காலகட்டத்தில் அதுங்க வாழும் இடத்துல அந்த ஏபெக்ஸ் ப்ரெடேட்டராக அந்த உணவுச் சங்கிலியோட டாப் பொசிஷனில் இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பயங்கரமான உயிரினங்களை பற்றி ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் இந்த ரெண்டு பயங்கரமான உயிரினங்களும் ஒன்னோட ஒன்று சண்டை இட்டுக்கிட்டா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ அதற்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போது. ஸோ Megalodon அண்ட் Mosasaurus என்னதான் வேற வேற காலகட்டத்தில் வாழ்ந்தாலும் அது ரெண்டும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்து ஒன்னோட ஒன்று சண்டையிட்டால் என்ன ஆகுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரெண்டு உயிரினத்தை பற்றின பேசிக்கான இன்ஃபர்மேஷன்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரெண்டு சினாரியோ பேஸ்ட் ரெண்டு விதமான வெவ்வேறு சூழலில் எந்த உயிரினம் ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம மெகலோடான்லேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த Megalodon நம்ம வாழ்கிற இந்த காலகட்டத்திலேருந்து ஒரு டூ பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி தான் இந்த உலகத்தை விட்டு அழிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த Megalodon ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்க ஒரு ராட்சச சுறா மீன் வகையை சேர்ந்தது. இது கிட்டத்தட்ட அறுபது அடி நீளம் வரைக்கும் இருக்குமா. இதோடைய வெயிட் மட்டும் ஐம்பதுலேருந்து எழுபது டன்ஸ், அதாவது எழுபதாயிரம் கிலோ வரைக்கும் இதோட வெயிட் இருக்கும். ஸோ மிகப்பெரிய சைஸில் இருக்க உயிரினம் தான் நம்ம முதல் கண்டெஸ்டன்ட் Megalodon. இப்போ ரெண்டாவது இருக்க மோசோசோரஸை பார்த்தோன்னா, Mosasaurus இந்த உலகத்துலேருந்து மெகலோடானை விட ரொம்ப ரொம்ப முன்னாடியே கிட்டத்தட்ட அறுபத்தாறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி அழிஞ்சு போயிருக்கு. இந்த மோசோசோரஸோட சைஸ்ன்னு பார்த்தோன்னா இதோட ஆவரேஜ் சைஸ் வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ஃபீட் வரைக்கும் இருக்குமா. ஸோ இதுவும் ரொம்ப பெரிய ஒரு உயிரினம் தான். பட் மெகலோடானை விட சைஸில் ரொம்ப குட்டியானது. இப்போ அப்படியே வெயிட் கேட்டகரிக்கு போனோம்னா அங்கேயும் ஒரு சிமிலரான ஸ்டோரி தான் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மோசோசோரஸோட வெயிட் வந்து ஒரு பதினொன்றுலேருந்து பதினஞ்சு டன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது பதினஞ்சாயிரம் கிலோஸ் தான் average weight of a Mosasaurus. So comparatively கன்ஃபார்மாக தெரியுது மெகலோடானுக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குன்ட்டு. இப்போ அடுத்த விஷயமான கம்பேரிசனில் இதுங்களுடைய பற்களையும் பைட் ஃபோர்ஸையும் பார்க்கலாம். மெகலோடான்ஸை பற்றி வந்து நிறைய ஆர்டிகல்ஸில் ரிசர்ச்சில் இதோடைய பைட் ஃபோர்ஸ் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெகலோடானுக்கு இரநூத்தி எழுபத்தாறு பற்கள் ஒன்று ஒன்றும் பதினஞ்சுலேருந்து இருபது சென்டிமீட்டர் பெருசாக இருக்குமா. ஆக மொத்தம் அத்தனை மிகப்பெரிய பற்களை வச்சுக்கிட்டு close to forty thousand pounds per square inch bite ஃபோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுமா. இதை வந்து ஆன் கம்பேரிசன் இந்த உலகத்தில் வாழ்ந்ததுலேயே லேண்டில் மிக பெருசாக இருக்க டீரெக்ஸை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கான பைட் ஃபோர்ஸை Megalodon வச்சிருந்துருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படியே காம்படிஷனோட அடுத்த சைடுக்கு போய் மோசோசோரஸை பார்த்தோன்னா மோசோசோரஸோடைய வாய் வந்து அப்படியே பாம்போடைய வாயை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆஃப்டர் ஆல் பார்த்தீங்கன்னா Mosasaurus வந்து தண்ணியை சேர்ந்தது இல்லாமல் அது ஒரு ரெப்டைல் வகையை சேர்ந்து, அதாவது நிலத்தில் வாழ்ந்த ஒரு ரெப்டைல், அதுக்கப்புறம் தண்ணியில் வாழ்கிற அந்த வாழ்க்கைக்கு எவால்வ் ஆகி தான் மோசோசோரஸே வந்து அப்படி ஒரு ஸ்பீஷீஸே உருவாகியிருக்கும். ஸோ மோசோசோரஸை பற்றி நம்ம ஃபுல்லாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். உங்களுக்கு வேணும்னா இதை முடிச்சுட்டு போய் பார்க்கலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த மோசோசோரஸுடைய வாயும் பற்கள் அமைப்பும் கிட்டத்தட்ட ஒரு பாம்போடைய வாயை வந்து ரெப்ளிகேட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. மோசோசோரஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ரொம்ப ஷார்ப்பான பற்கள் இருந்திருக்கும். ஸோ மோசோசோரஸோட பைட் ஃபோர்ஸ்க்கு இப்போ வந்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணுலேருந்து பதினாறாயிரம் பவுண்ட்ஸ் பர் ஸ்கொயர் இன்ச் ஃபோர்ஸை வந்து இது பைட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ ஒரு இம்ப்ரெசிவான ஃபிகர் தான். பட் இங்கேயும் மெகலோடானுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இன்ஃபேக்ட் வயசுக்கும் மேலே அதிகமான பைட் ஃபோர்ஸை Megalodon ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இதுங்களுடைய வேகம். ஸோ இவங்க எவ்வளோ வேகமாக தண்ணியில் நீந்துதுன்றது இந்த சண்டையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ மோசோசோரஸை பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு மைல்ஸ் பர் ஹவர் ஸ்பீட் வரைக்கும் முதல்ல ஸ்விம் பண்ண முடியும். அது கூட சேர்த்து இந்த மோசோசோரஸோட ஸ்ட்ரக்சர், எலும்புகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப ஆஜைலாக இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க.
அதாவது ரொம்ப வேகமான டேர்ன்ஸு, தண்ணியில் ரொம்ப ஃபாஸ்ட்டான மூவ்மெண்ட்ஸ் இதுக்கு இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயம், ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான் அந்த மோசோசோரஸ்க்கு இருக்கும் இந்த அஜிலிட்டின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அப்படியே கம்பேரிசனுக்கு மெகலோடானுக்கு வந்தோம்னா மெகலோடானோடைய ஸ்பீடு தான் ரொம்பவே ஒரு டிபேட்டபிளான விஷயம் இந்த ஸ்பீஷீஸை பற்றி. ஏன்னா வந்து ஆவரேஜாக நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு லெவன் மைல்ஸ் பர் ஹவர் இதோடைய ஸ்விம்மிங் ஸ்பீடு இருக்கும். இதோடைய பர்ஸ்ட் ஸ்பீட், அதாவது கொஞ்ச நேரத்துக்கு வேகமாக நீந்துள்ள ஒரு பர்ஸ்ட் மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஸ்பீட் வந்து close to fifteen miles per hour, இல்லை அதை விட வேகமாக இருக்குன்றதா ஜென்ரல் அக்யூசியேஷன். பட் இப்போ வர நிறைய ரீசெண்ட் ஸ்டடீஸ், நிறைய ரிசர்ச்சர்ஸ்லாம் மெகலோடானோடைய ஸ்பீட் வந்து ரொம்ப அதிகமாக தான் முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. பட் உண்மையாகவே மெகலோடானுடைய சைஸு, வெயிட் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதோடைய ஸ்பீட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இங்கே கொடுத்த ஃபிகரை விடன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் நம்ம இந்த வீடியோக்கு Megalodon மோசோசோரஸை விட ஸ்லோவானதா ஸ்விம்மிங் ஸ்பீடுன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா நிறைய ரிசர்ச்சர்ஸ் அது மாதிரி தான் சொல்லுது. எனிவே மோசோசோரஸ்க்கு ஒரு ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். இப்போ இது மட்டும் இல்லை, மோசோசோரஸ்க்கு இது இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய அட்வான்டேஜும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு உயிரினங்களும் வேட்டையாடும் உணவுகளை தான் சொல்லணும். இருங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ மெகலோடானுடைய வேட்டையாடும் உணவுகள்னு பார்த்தா அது பெரும்பான்மையான தடவை மிகப்பெரிய திமிங்கலங்களை, அது கூட சேர்த்து மற்ற சுறா மீன்கள், மற்ற சுறா மீன்கள்னா மெகலோடானை விட மற்றது எல்லாமே ஓரளவு குட்டியாக தான் இருந்திருக்கும். ஸோ அந்த சுறா மீன்கள், மிகப்பெரிய சீ லயன், ஸோ இது மாதிரி என்னென்னலாம் பெருசாக அதெல்லாம் பிடிக்க முடியுதோ பிடிச்சி சாப்பிடும். பட் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா மெகலோடானுடைய உணவு இதை திருப்பி தாக்குற லெவலுக்கு பவர்ஃபுல் கிடையாது. இப்போ திமிங்கலங்கள்லாம் மெகலோடானை திருப்பி தாக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இது வாழ்கிற காலகட்டத்தில் ஒரு ஏபெக்ஸ் ப்ரெடிட்டராக இருக்குது இந்த Megalodon. ஆல்மோஸ்ட் திருப்பி எந்த உயிரினமும் இதை தாக்காத அளவுக்கு இது எது வேணுமோ அதை சாப்பிட்டுட்டு வாழ்கிற மாதிரி ஒரு உயிரினமாக இருந்திருக்கு. இப்போ அப்படியே வந்து மோசோசோரஸ் கதைக்கு வந்தோம்னா இங்கே கதையே வேறன்னு தான் சொல்லணும். ஏன்னா மோசோசோரஸோட தினசரி வாழ்க்கையில் அது சாப்பிட முயற்சி பண்ணும் உணவுகள் இதை திருப்பி தாக்குற நிகழ்வுகள் அடிக்கடி நடந்திருக்குன்ற மாதிரி பல ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும்னா மோசோசோரஸ் கேனபிலிஸ்டிக்காக கூட இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது மற்ற மோசோசோரஸே ஓன் ஸ்பீசிஸே இதில் இதுலேயே குட்டியாக இருக்கிற மோசோசோரஸ்லாம் வேட்டையாடி சாப்பிட்ற மாதிரி ஒரு வகையை சேர்ந்ததான் மோசோசோரஸ். ஸோ அப்படி இருக்கும்போது இது இன்னொரு மோசோசோரஸ் சாப்பிட முயற்சி பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக அது திருப்பி தாக்கும், திருப்பி இதை கொல்ல பார்க்கும். ஸோ எப்பயுமே இது வேட்டையாடுற உணவு இதுக்கு ஒரு ஃபைட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ மோசோசோரஸ் அது ஹண்ட் பண்ணுற ப்ரே திருப்பி இதுக்கு ஒரு ஃபைட் கொடுக்கறதுக்கு வந்து பழகி போனது தான். அந்த ஃபைட்டில் ஜெயிச்சு அந்த உணவு சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது கண்டிப்பாக சண்டையில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை மோசோசோரஸ்க்கு தரும்னு சொல்லலாம். ஓகே, ஆக மொத்தம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மெகலோடானுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருந்தாலும் போக போக மோசோசோரஸும் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்சப் பண்ணிக்கிச்சு. இப்போது பேசிக்கான எல்லாத்தையும் பார்த்து முடிச்ச பிறகு உண்மையான ஃபைட்டுக்கு போகலாம். இதை தாண்டியும் சில விஷயங்கள் இருக்குது. இதுங்களுடைய வேட்டை முறை, இதுங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்க டிஸ்அட்வான்டேஜஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை நம்ம ஃபைட்டுக்கு நடுவிலே பார்ப்போம். அப்போ தான் இன்னொரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். Okay then let's begin. இந்த ரெண்டு மிகப்பெரிய டைட்டன்ஸையும் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக்கிற சூழலை ஏற்படுத்தி கொடுப்போம். முதல்ல சினாரியோ ஒன்லேருந்து ஆரம்பிப்போம். இது ஷாலோ வாட்டர்ஸில் இது ரெண்டு உயிரினங்களும் மீட் பண்ணிக்குது. அதாவது ஓரளவுக்கு கரையோர பகுதிகளில் தண்ணி கம்மியாக இருக்குது, ஆழம் கம்மியாக இருக்க ஒரு இடத்துல மோசோசோரஸும் மெகலோடானும் ஒரே இடத்துக்கு வருது. தண்ணி கம்மியாக இருக்குன்னு நான் சொன்னாலும் ரொம்ப ரொம்ப கம்மியாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா மோசோசோரஸும் மெகலோடானும் மிகப்பெரிய சைஸில் இருக்க உயிரினங்கள். ஸோ ரொம்ப கரையோரத்துக்கு வரத்துக்கு இது ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ ஓரளவுக்கு கரைக்கு ஒட்டின பகுதி, இந்த கோரல்ஸ்லாம் இருக்கும், நிறைய குட்டி குட்டி மீன்கள்லாம் இருக்கிற அந்த ஓரளவுக்கு ஷாலோ வாட்டர்ஸ் அந்த பகுதியில் ரெண்டும் மீட் பண்ணிக்குது.
ரெண்டுத்துக்கிட்டையுமே எக்ஸப்ஷனலான ஸ்மெல்லிங் எபிலிட்டியும் நல்ல விஷனும் இருக்குன்ற மாதிரி நிறைய ரிசர்ச் சொல்லுது. ஸோ இந்த ரெண்டு உயிரினங்களும் ஒரே நேரத்தில் பக்கத்தில் இன்னொரு பெரிய மிருகம் இருக்குன்றதை உடனே உணர்ந்துடும். ஏன்னா ரெண்டுத்துக்குமே நல்ல ஸ்மெல்லும் ஐ சைட்டும் இருக்குது. ஸோ மோசோசரஸும் மெகலோடானும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கும் போது முதல்ல எது தாக்கும்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா Megalodon இது வரைக்கும் எதை பெருசாக பார்த்தாலும் அதை ஈஸியாக சாப்பிட்றலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும். திருப்பி எந்த உணவும் அதை தாக்குன்ற அதுக்கு அனுபவமே இல்லாததுனால Megalodon முதல்லயே தாக்க ஆரம்பிச்சிடும். பட் Mosasaurus மெகலோடானை பார்த்ததும் இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு உயிரினத்தை பார்க்கலையேன்னு லைட்டாக சுதாரிக்கும். பட் அதே நேரத்தில் தாக்க வர மெகலோடானை பார்த்து அதுவும் திருப்பி தாக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்படி ரெண்டும் மோதும் போது முதல்ல Megalodon அந்த மோசோசோரஸை பைட் பண்ண முயற்சி பண்ணும். அப்போது மோசோசோரஸோடைய அதிகமான அஜிலிட்டி, அதாவது மோசோசோரஸால் ரொம்ப வேகமாக திரும்ப முடியும், ரொம்ப வேகமாக நீந்த முடியும், especially in shallow waters. So அதனால் அந்த மெகலோடான பைட்லேருந்து ஈஸியாக தப்பிச்சுட்டு திருப்பி பைட் பண்ண முயற்சி பண்ணும். Mosasaurus மெகலோடானுடைய வீக்கரான பகுதிகள், அதாவது அதோடைய வால், அதோடைய ஃபின்ஸ் பகுதி, இங்கெல்லாம் தாக்க முயற்சி பண்ணும். ஏன்னா அங்கே தான் மெகலோடானுக்கு டிஃபென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கடிக்கும் போது மெகலோடானுக்கு ரொம்ப அதிகமான ஊண்டாகும், உண்மைதான். பட் மெகலோடானோட சைஸ் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அது இந்த ஊண்டை கண்டுக்காமல் அதால் ஈஸியாக திரும்ப முடியும். ஸோ என்ன தான் ஒரு பைட் Mosasaurus பண்ணிட்டாலும் அந்த ஒரு பைட் மெகலோடானை கொல்ற அளவுக்கு பவர்ஃபுல் கிடையவே கிடையாது. மோசோசோரஸோட பைட் ஃபோர்ஸும் கம்பேர் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ அதனால் Megalodon திரும்பி ஒரே ஒரு கடி கடிச்சிருச்சுன்னா மோசோசோரஸோட ஸ்கின் ரொம்பவே ரஃப்பாக இருக்கும், ஒரு ஓடு மாதிரி இருக்கும். பட் Megalodon அதை ஈஸியாக க்ரஷ் பண்ணிடும். ஏன்னா மெகலோடானோட பைட் ஃபோர்ஸ் நம்ம எப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ ஒரே ஒரு கடி ப்ராப்பராக கடிச்சிருச்சுன்னா Mosasaurus அங்கேயே காலி. ஏன்னா தான் அந்த சினாரியோவும் சுச்சுவேஷனும் மோசோசோரஸ்க்கு சாதகமாக ஷாலோ வாட்டரில் நடந்தாலும் ஒரே ஒரு proper bite of Megalodon will kill Mosasaurus. So அந்த மாதிரி தான் அந்த கதை முடியும்னு நினைக்கிறேன். சினாரியோ ஒன்னோடைய ரிசல்ட் வந்து Megalodon ஜெயிச்சிரும். என்னதான் Mosasaurus ரொம்ப ஸ்பீடாகவும் சண்டை அனுபவம் இருந்தாலும் Megalodon வந்து ரொம்ப சுப்பீரியராக பைட் ஃபோர்ஸில் ஸ்ட்ரென்த்லாம் இருக்கிறதுனால அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது சினாரியோ டூக்கு வருவோம். அதாவது ஓப்பன் வாட்டர், ஒரு நடு கடலில் இந்த ரெண்டு உயிரினங்களும் மீட் பண்ணிக்கிட்டா என்ன ஆகும்? முதல்ல பார்த்த மாதிரி Megalodon மோசோசோரஸை எடுத்த உடனே தாக்க ஆரம்பிக்கும். பட் Mosasaurus இந்த தடவை தப்பிச்சு நீந்தறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஓப்பன் வாட்டர்ஸ். ஸோ கடல் ஓரமாக நடக்கலை, இது வந்து கடலுக்கு நடுவில் நடக்குது. இங்கே மோசோசோரஸுக்கு அட்வான்டேஜ் கொஞ்சம் கம்மி தான். அதனால் Mosasaurus கொஞ்சம் தப்பிச்சு ஓட பார்க்கும். Mosasaurus மெகலோடானோட ஸ்பீட் அதிகமாக இருக்கிறதுனால மெக்கால் அது ஈஸியாக பிடிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் அட்வான்டேஜஸ் இருக்குது மெகலோடானுக்கு தப்பிச்சு ஓட. பட் எங்கே பிரச்சனைனா இதெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு தப்பிச்சு ஓட முடியாது, Megalodon துரத்திக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த Mosasaurus எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கிச்சு Megalodon கிட்டேருந்து அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மோசோசோரஸால் ஒளிஞ்சிக்க முடியாது. ஏன்னு பார்த்தோன்னா இப்போ மெக்கு மாதிரி Mosasaurus ஒரு ஷார்க்கோ இல்லை ஃபிஷ் வகையோ கிடையாது. Mosasaurus ஒரு ரெப்டைல் வகையை சேர்ந்த உயிரினம். அதால் தண்ணியில் மூச்சு விட முடியாது. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ரெகுலர் இன்டர்வல்ஸுக்கு தண்ணியோட மேற்பரப்புக்கு வந்து மூச்சு இழுத்து தான் ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு திமிங்கலம் மாதிரி முதல்ல மாதிரி வச்சுக்கோங்களேன். இது ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான் மோசோசோரஸ்க்கு. அதே நேரத்தில் மெகலோடானுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா இப்படி மூச்சு விட இது வரும்போதே Mosasaurus எங்கே இருக்குன்றதை ஈஸியாக Megalodon கண்டுபிடிச்சிரும்.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு மெகலோடானுடைய வேட்டை முறை தான். ஜென்ரலாக Megalodon எப்படி வேட்டையாடுனா, இப்போ கடலுடைய மேற்பரப்பில் ஏதாவது ஒரு திமிங்கலம் நீந்திட்டு இருந்துச்சுன்னா அந்த திமிங்கலத்துக்கே தெரியாமல் அது கீழ்ப்பகுதியிலேருந்து வேகமாக வந்து Megalodon தாக்கி அது ரொம்ப பயங்கரமாக ஊன் பண்ணி அதுக்கப்புறம் கொன்று சாப்பிட்றதுலாம் Megalodon ஸ்பெஷலிஸ்ட்டே. ஸோ வேறு வழியே இல்லாமல் கீழேருந்து மேலே மூச்சு விடுறதுக்காக வர அந்த மோசோசோரஸை Megalodon அது எப்பயுமே வேட்டையாடுற அதே முறையை பயன்படுத்தி தண்ணியோட அடி ஆழங்கள்லேருந்து மேல் நோக்கி வந்து மேலே மூச்சு விட முயற்சி பண்ணிட்டு இருக்க மோசோசோரஸை ஒரே கடி கடிச்சதுன்னா சினாரியோ அங்கேயே முடிஞ்சிச்சு. இங்கேயும் Megalodon ஜெயிச்சிரும். ஆக மொத்தம் இந்த ரெண்டு உயிரினங்களை பற்றி நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் வச்சு இது ரெண்டுத்துக்கும் ஒன்னோட ஒன்று இமேஜினரி சண்டை நடந்தால் Megalodon ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி தெரியுது. இல்லை அப்படி இல்லவே இல்லை, Mosasaurus தான் கண்டிப்பாக ஜெயிக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த சினாரியோவில் எந்த மாதிரி சொல்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு உயிரினத்தை பற்றி பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது ரெண்டுத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயில்டாக செப்பரேட் வீடியோஸே போட்டிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் Megalodon vs லிவைத்தனை பற்றியும் நம்ம ஆல்ரெடி அந்த சேனலில் பேசியிருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதெல்லாம் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
இன்னும் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் என்டர்டைனிங்காகவும் நிறைய இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா ஒன் ஆர் டூ கமெண்ட்ஸ் கீழே பண்ணுங்க. அப்போ தான் இந்த யூடியூப் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.